Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 22க்கு 53, 1166 சதுரடி கவர் ஆகிற பிளாட் ஏரியாவில் பில்டிங் ஏரியா 20க்கு 50 நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்த மனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா duplex model நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் கிளியராக சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் கிளியராக சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். ஓகேங்களா? பிளானுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். எந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி நான் போகிறேன், இப்போ பாருங்கள். தெற்கு பார்த்த பிளானுக்கு எப்போவுமே நம்ம அக்னிமலை சார்ந்த என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ ஒரு 10க்கு 12.5 போர்ட்டிகோ ஸ்பேஸ் கிடைக்கிது. கன்னிமூலையில் ஒரு பெட்ரூம், அதுக்கு உண்டான அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ போர்ட்டிகோலேருந்து உள்ளே நுழைஞ்சோன்னே ஒரு சின்ன ஃபோயர் ஏரியா மாதிரி கிடைக்கும். ஸோ கதவு வந்து சிவத்தை ஒட்டி அணையும். ஸோ உள்ளே நுழைஞ்சோன்னே ஒரு ஸ்பேஸான ஹால் 16க்கு 16 கிடைக்குது. ஸோ ஒரு கோட்டாடியோ வெளிச்சத்துக்காக இந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ படி ஏறி மேலே போகிறதுக்கு இந்த இடத்துல நம்ம படி கொடுத்துருக்கோம். பூஜா கபோர்டு கிழக்கு பார்த்த மாதிரி அமையுது. வாயுமுலையில் கிச்சன் வித் டைனிங், ஈசானத்தில் ஒரு பெட்ரூம், அதுக்கு உண்டான அட்டாச் டாய்லெட் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ எல் ஷேப்பில் நம்ம வென்டிலேஷன் விட்டதுனால தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பாத்ரூமுக்கு இந்த கோர்ட்யார்ட் வியூவிலேருந்து நமக்கு வெளிச்சம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி duplex model படி நம்ம உள்ளேருந்து கொடுத்ததுனால இந்த மாதிரி அமைப்பு வரும். ஸோ படி ஏறி மேலே வந்தோடனே ஸோ லேண்டிங் வந்து ஒரு மினிமம் 3 ஃபீட், மேக்ஸிமம் 4 ஃபீட் கொடுத்துக்கலாம். கொடுத்தீங்கன்னா நமக்கு சென்டரில் வந்து ஓப்பன் வியூ கொடுத்தீங்கன்னா ஹை சீலிங் தெரியும். அது இல்லாமல் நம்ம ஃபுல் சென்டரையும் நம்ம அடிச்சுக்கலாம். ஸோ ஹால் வந்து நமக்கு பெருசாக வியூ நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்வைக்கு, அதாவது இந்த ஃப்ளோர்லேருந்து பார்த்தோன்னா இந்த 9x9 வந்து ஓப்பன் வியூவில் இருக்கும், பார்க்க லக்ஸரியாக இருக்கும். வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. இதை வந்து மறைச்சிட்டோம்னா நம்ம எப்பவும் போல் நார்மல் சென்ட்ரிங் மாதிரி தான் இருக்கும். உள்ளேருந்து படி போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? உள்ளேருந்து படி போய் மேலே கீழே உள்ள மாதிரி ஹால் வந்து நல்லா ஸ்பேஸ் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு நார்த் ஈஸ்ட்டும் நார்த் வெஸ்ட்டும் டெரஸ் போர்ஷன் மாதிரி கிடைக்கிது. ஸோ கன்னிமலை உயர்த்ததுனால 10க்கு 16 ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கீழே வந்து இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா, இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூமாக கன்வெர்ட் பண்ணியாச்சு. அதுக்கு உண்டான அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா பேசேஜ் வர்ற இடத்துல அமையுது. ஸோ அக்னிமலையில் நம்ம பால்கனி வியூ கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வீடு கட்டணும்னா, அதாவது இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், டியூப்ளெக்ஸ் மாடல்னு சொல்லியாச்சு. இந்த மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா?
இப்போ வந்து போர் சம்பு எப்போவுமே நம்ம நார்த் ஈஸ்ட் ஈசானம் சாணம் தான் போடணும். ஓகேங்களா? பின்னாடி நமக்கு இடம் இருக்குது, அந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சம்பு வந்து தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். தேவையில்லாத இடம் இல்லாத பட்சத்தில் நமக்கு அமைக்கிறது கஷ்டம். இன்கேஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா பெட்ரூம்குள்ளே தான் போடுற மாதிரி ஆப்ஷன் வரும். செப்டிக் டேங்க் வந்து கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. Pipelines collection tank provide பண்ணி சென்டரில் கொண்டு வந்து முடிக்கலாம். ஓகேங்களா? தென் இந்த மாதிரி இன்றைக்கி வீடு கட்டினா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ 2300 ரூவா 1000 சதுரடி வீட்டுக்கு, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு சொல்கிறேன், 23 லட்சம் செலவாகும். அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏரியா பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 680 சதுரடி கவர் ஆகுது. அது வந்து ஃபவுண்டேஷன் காஸ்ட் லெஸ் பண்ணோன்னா 2100 ரூவா வரும், 14,28,000 வரும். ஒரு ஆவரேஜாக பார்த்தோம்னா 37 லட்சம் வரும். அடிஷ்னல் ஒர்க்ஸ் இன்டீரியர் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் போட்டோன்னா 37 ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs, ஒரு 43 லட்சம் இருந்தீங்கன்னா கிரவுண்டு ஃபஸ்ட்டு செய்து அட்டகாசமாக ஹை சீலிங் மாடல் நீங்கள் முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் தெற்கு பார்த்து நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா, பிளாட்டு தேர்ந்தெடுக்க போகிறீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். தெற்கு பார்த்த வாசல் வைக்கிறதுக்கு செவ்வாய் நல்லா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். 6 8, அதாவது செவ்வாய் கிரகம் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 6 8 12 மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்து வாசல் வைக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? பேசிக்கான விஷயங்கள் சொல்லியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.